இங்கே எல்லா வகையான மீனும் கிடைக்கும். லோகு கிடைக்கும், இது மாதிரி ஜிலேபி கிடைக்கும், வாழை மீன், விரால் இது மாதிரி கிடைக்கும். இப்போ தண்ணி அதிகமாக இருக்கனால ஜிலேபி மட்டும் கிடைக்குது. தண்ணி இன்னும் கொஞ்சம் வத்துச்சுனாக்கா லோகு, கட்லா, அப்புறம் விரால், இதெல்லாம் வரி இதெல்லாம் கிடைக்கும்.
மீன் எவ்வளோ மீன் கிடைக்குதோ எங்களுக்கு போதுமான மீன் கிடைச்சுன்னா கொண்டு வந்து வியாபாரத்துக்கு கொண்டு போய். நாங்கள் மீன் கிடைச்சதுன்னா சாயங்காலம் ஆறு மணி வச்சு இருப்போம். அதிகமாக கிடைச்சதுன்னா நைட்டு எட்டு மணி வச்சு இருப்போம்.
சனி ஞாயிறு மட்டும் நைட்டு வேட்டைக்கு போயிடுவோம், மித்த நாளாக பகல் வேட்டை. இந்த ஊருக்காரங்க எல்லாம் மீன் பிடிக்கிறது மட்டும் தொழில். டெய்லியுமே காலங்காட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ப குறைஞ்சபட்சம் ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் தண்ணியில் இறங்கிட்டு தான் இருக்கும்.
வெயில் இருந்தாலும் ஏன்னா எங்களுக்கு தொழில் அதுதான். அதனால் வந்து மீன் பிடிக்கிறதுக்கு வெயில் மழைன்னு பார்க்கவே மாட்டோம்.
முதல்ல வேட்டை பரசை வச்சுருந்தோம், அதை நாங்களே தயார் பண்ணிக்கிட்டோம். இந்த பரசை வந்து பைப்பர் பரசை. இது வந்து அங்கே ராசிபுரத்தில் தான் கிடைக்கும். அங்கே போய் நம்ம தேவையான அளவுக்கு பெருசு வேணும்னா சின்னது வேணும்னா போட்டு வாங்கிட்டு வந்துடலாம். ஒரு பரசை இது எடுத்துக்கிட்டிங்கன்னா பதிமூணாயிரம் வரும். அந்த சின்ன பரசை எடுத்துக்கிட்டிங்கனாக்கா ஒரு பத்தாயிரம் வரும்.
மீன் பிடிக்க தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும், தெரியாதவங்களுக்கு தெரியாது. மேடு இருக்கும், பள்ளம் இருக்கும். அப்போ இப்போ தண்ணி சமரசமாக இருக்குங்களா, அதனால் மேடு பள்ளம் அவங்களுக்கு தெரியாது.
ஒரு நாளைக்கு என்ன பொழுது வேட்டையாடணும்னாக்கா அங்கே மீன் விற்கிறத பொறுத்து ஒரு ரெண்டாயிரரூவா, ஆயிரரூவா, ஐநூறுரூவா. மீன் கொஞ்சம் வரத்து கம்மியாக இருந்தனாக்கா ஒரு நூறுரூவான்னு விற்றோம்னாக்கா ஒரு இருபது கிலோ கொண்டு போனாலும் ரெண்டாயிரரூவா கிடைக்கும். அந்த போயிட்டு வந்து மாயனூர், அங்கிட்டு மதுக்கரை செல்லாண்டியம்மன் கோயில். மீன் விற்கிறதெல்லாம் அங்கிட்டு, இங்கே மீன் பிடிக்கிறது இங்கிட்டு கரூர் மாவட்டம். அது இங்கேருந்து பிடிச்சி சேல்ஸுக்கு மட்டும் அங்கே மார்க்கெட் அங்கே.